உங்களுக்கு உங்கள் சின்னத்தையும் நீங்கள் ஆட்சியில் வந்து உட்கார்றதுக்கு 18 வருஷம் தேவைப்பட்டுச்சு. விஜயண்ணா அவரோட சின்னத்தையும் அவரோட தேர்தல் வாக்குறுதியும் கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்த்துக்கு 18 நிமிஷம் போதும். இந்த 18 மாதங்கள் இல்ல, அவர் கட்சி ஆரம்பிச்சு இந்த 18 மாதங்கள்ல கட்சியை வந்து கிட்டத்தட்ட சேர்த்துட்டாரு. 90 நாட்கள் இருக்கு. இந்த 90 நாட்கள்ல நீங்க கொடுக்குற சின்னத்தை போய் 18 நிமிஷத்துல சேர்த்துருவாரு. அவர் கூட இருக்கிற கோடான கோடி நண்பர்கள் கொண்டு போய் சேர்த்துருவாங்க, எங்க வர்ச்சுவல் வாரியர்ஸ். அது ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. ஆனா நீங்க என்னமோ பூனை கண்ணை முன்ன உலகம் இருண்டுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ தடுத்து இவரோட நிலைப்பாடையும் இவரோட அரசியல் பிரச்சாரத்தையும் இல்ல மக்கள் கிட்ட இருக்கிற ஆதரவையும் தடுத்துற முடியுன்ற ஒரு மைண்ட் செட்ல பண்ணிருக்கீங்க. ஏங்க எல்லாரும் எம்ஜிஆர் ஆயிட முடியுமா? விஜய் என்னால எம்ஜிஆர் ஆயிட முடியுமா? எல்லாரும் எம்ஜிஆர் போல வரும், எல்லாரும் எம்ஜிஆர் ஆக முடியாதுங்க, ஆக முடியாது. நான் என்ன கேட்கிறேன், இப்ப 2026ல அவர் ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் 2056லயோ 66லயோ அன்னைக்கு ஒருத்தன் வருவான் இந்த மாதிரி. அப்ப என்ன சொல்லுவாங்க? ஏ விஜய் மாதிரிலாம் ஆக முடியுமா, என்னங்க காமெடி பண்ணிட்டு அந்த பையன், அவன் ஒரு எக்ஸ் சொல்லி சொல்லுவாங்க. சோ இந்த ஷெட்யூலிங், இந்த ப்ராசஸ் அந்த ஒரு 3 தலைமுறை தாண்டி போகுதுல்ல. அப்ப விஜய் நாடிகள் இன்னைக்கு எம்ஜிஆர் இருக்கிற இடத்துல விஜய் நாங்க லெஜெண்டரியா நிப்பாரு, ஐகானிக்கா. அப்ப அந்த கம்பாரிசன் போகும். அவர் எப்ப சிஎம் ஆனாரு, எப்ப வந்தாருன்னா இவருக்கு அந்த டைமிங் கொடுங்க, வந்ததுக்கு அப்புறம் போங்க. ஆனா இப்ப நடக்கிறது ப்ராசஸ். எம்ஜிஆர் 72ல கட்சி ஆரம்பிச்சு 77 ஆட்சியை பிடிக்கும் போது 5 வருஷம் ப்ராசஸ் ஓடிச்சு இல்லையா, அந்த ப்ராசஸிங்ல தான் இன்னைக்கு விஜய் இருக்காரு.